ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இன்சூரன்ஸ் பற்றி தான். இது என்ன, எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோ ப்ரீமியம் ஹை போனஸ் வர்ற மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் தான். கண்டிப்பாக லாஸ்ட் வரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து இதை பற்றி நிறையா தகவல் நான் சொல்லியிருக்கேன். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் நிறையா வியூஸ் போகுது, பட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகவே மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ இது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 19லேருந்து 55 வயசு வரை லிமிட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதிர்ச்சி, பாலிசியோட முதிர்ச்சி. அது என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம 10 வருஷம் போடணுமா இல்லை 20 வருஷம் போடணுமா அப்படின்றத நம்மளை முன்கூட்டியே வந்து முடிவெடுக்க சொல்லியிருக்காங்க. தேர்டு வந்து நம்ம என்ன அப்படின்றத பார்த்தோன்னா 3 வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு நம்ம 3 வருஷம் கட்டி முடிஞ்சு நம்ம வந்து அதில் இருந்து லோன் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். ஏன்னா நிறைய இன்சூரன்ஸில் இருக்குது, பட் இதுலேயும் இருக்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம தனிநபர் லோன்லாம் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து இதிலேயே சேவிங்ஸ் பண்ணிவிட்டு இதிலையே இருந்து வாங்கிக்கலாம். இப்போது இது வந்து மாதம் எவ்வளோ கட்டணும், அதே மாதிரி வருஷத்துக்கு எவ்வளோ வருது அப்படின்றது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். மாதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,674 ரூபா. சரியா? மறுபடியும் சொல்கிறேன், மாதம் வந்து 8,674 ரூபா நம்ம கட்டணும். வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1,00,094 ரூபா நம்ம கட்டணும். சரியா? மாதம் 8,674, வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,00,094 ரூபா. ரவுண்டாக 1 லட்சம் அப்படின்ற மாதிரியே வச்சுக்கிருவோம். இந்த அமௌண்ட் வந்து நிறைய வீட்டில் இருக்கிற பெண்களால் கூட கட்ட முடியும். ஏன்னா நம்மளாம் நகைச்சீட்டு வந்து நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம். அதில் கூட நிறையா பேர் நான் போட்டிருக்கேன் சிஸ்டர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நகைச்சீட்டு போடும்போது நமக்கு தெரியும், ஒரு பவுனுக்கு நம்ம எடுக்க நினச்சி போட்டாலுமே கிட்டத்தட்ட 8,000 9,000 நம்ம போட வேண்டியது இருக்குது. ஸோ அந்த அமௌண்ட்டு நம்ம வந்து சேவிங் பண்ணி கட்டும்போது நமக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அப்புறம் இதில் வந்து என்ன வேறு என்ன அப்படின்றத பார்த்தா ஒரு கால்குலேட் போட்டிருக்கோம். எப்படின்னா 20 வருஷம் நம்ம கட்டுனா 20 லட்சம் கட்டுவோம். சரியா? 20 வருஷம் கட்டும்போது 20 லட்சம் கட்டும்போது நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40,80,000 ரூபா. சரியா? கிட்டத்தட்ட 40 லட்சம் நமக்கு கிடைக்கிது. சரியா? நம்ம 20 வருஷத்துக்கு 20 லட்சம் கட்டுவோம், நமக்கு வந்து 40 லட்சம் நமக்கு கிடைக்கும். சரியா? லாபம் அப்படின்றத கணக்கு பார்த்தோம்னா லாபம் வந்து நமக்கு 20 லட்சம் இருக்குது. சரியா? இப்போ நமக்கு வந்து பொம்பளை பிள்ளைய இருக்குது அப்படின்னா நம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா 2000 ரூபா கட்டுற மாதிரி பொன்மகள் திட்டம் போடுவோம் இல்லையா? அந்த பொன்மகள் திட்டம் நம்ம அந்த குழந்தைங்க பேரில் போட்டுட்டு நம்ம பேரில் வந்து இப்போது பாப்பா பிறந்திருக்கா அப்படின்னா அந்த வருஷத்தை நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம பேரில் நம்ம போடும்போது, அந்த பொண்ணை நம்ம கெட்டி கொடுக்கும்போது, இல்லை பையனாக இருந்தால் காலேஜ் சேர்க்கும்போது நமக்கு வந்து படிக்கிறதுக்கு தேவைப்படலாம், கல்யாணம் பண்ணுறதுக்கு தேவைப்படலாம். அந்த 40 லட்சம் நமக்கு அவ்வளோ அமௌண்ட்டு கண்டிப்பாக வந்து அப்போ வந்து இது பார்க்க சின்ன சின்னதாக இருந்தாலும் அப்போ வந்து நமக்கு 40 லட்சம் அப்படின்போது பெரிய காசாக இருக்கும். ஏன்னா 20 லட்சம் கட்டி 20 லட்சம் போனஸ் கிடைக்கிது. ஸோ எல்லா இன்சூரன்ஸ்லேயும் இப்படி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. சரியா? இது வந்து ஒரு நல்ல இன்சூரன்ஸுமே நான் சொல்வேன். போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் இதோட நேம். கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சு இதை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் விசாரிச்சுட்டு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். பட் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கூட குறைய விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை போடுங்க. இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன் அப்படின்னா, இதில் வந்து எல்லாருமே வந்து போட முடியலை. ஏன்னா அரசு ஊழியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், மருத்துவர்கள், அப்புறம் பட்டதாரி, இவங்கெல்லாம் தான் போடலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும், இப்போ நம்ம வீட்டிலையே இருந்து கூட நம்ம வேலை பார்ப்போம், நம்மளாம் போட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது டவுட்டாக இருக்குது. அதே மாதிரி எங்கள் ஏரியா சைடு அப்படிலாம் பார்த்திங்கன்னா கடலுக்கு போகிறவங்க தான் இருப்பாங்க. வருமானம் வரும், பட் இவ்வளோ அமௌண்ட் எங்களால் மாதம் கட்ட முடியும், பட் வந்து இதெல்லாம் நாங்கள் போட முடியாது அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா எனக்கு தெரியுது. நகைச்சீட்டெல்லாம் நம்ம சர்வசாதாரணமாக ஒரு பவுனுக்கு நம்ம போடுறோம், அரை பவுனுக்கு போட்டு சேர்க்கும்போது இப்படி போடும்போது அது நம்ம பிள்ளைக்கு ஒரு பெரிய தொகையாக இருக்குமே அப்படின்ற மாதிரி எனக்கு அதில் ஒரு ஆதங்கம் இருக்குது. ஸோ எல்லோரும் போடுற மாதிரி இருந்தால் இது இன்னுமே வந்து நல்லா இருந்திருக்கும். நிறையா பேர் இதன் மூலியமாக வந்து பயனடைஞ்சிருப்பாங்க அப்படின்றத நான் நினைக்கிறேன். இது என்னோடய தனிப்பட்ட கருத்து தான். உங்களுக்கும் அப்படி தோணுச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஓகே தான். சரியா? எல்லாமேனா எல்லாமே ஓகே தான். ஏன்னா 20 வருஷத்துக்கு 20 லட்சத்துக்கு 40 லட்சம் கிடைக்கும் அப்படின்றது கொஞ்சம் காசு இல்லை இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் வந்து நகை வீடு வாங்கணும், லொட்டு வாங்கணும், லொசுக்கு வாங்கணும் அப்படி இப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். சரியா? அதே போல் நம்ம எதிர்காலத்தை பற்றி நம்ம கவலைப்படாமல் இருக்கலாம். இப்படி நம்ம போட்டு சேவிங்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து எதிர்காலத்தை பற்றி பயப்பட தேவை கிடையவே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஸ்பிஐலாம் நிறையா வந்து பெனிஃபிட் இருக்குது. சரியா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லாம். ஸோ அது வந்து நம்ம நிறையா பேர் எஸ்பிஐயை பற்றி முழு விளக்கம் தெரியலை, நிறையா பேர் பயப்படுறோம். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பயப்படுவோம், நம்ம வந்து போட மாட்டோம், அது சேஃப் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஸோ அப்படி நம்ம பயப்படுறோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஓகே. இல்லை நகை சீட்டில் போட்டு வந்து இந்த நகையாக எடுக்கிறத விட இது வந்து கண்டிப்பாக இது வந்து நமக்கு பெரிய அளவில் ஆதாயம் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து வருஷத்தை வந்து நீங்கள் கணக்கு பண்ண வேண்டாம். ஏன்னா வருஷம் வந்து நாளாக ஆக வந்து சர்வசாதாரணமாக போய்கிட்டே இருக்குது. நேற்று கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இருக்குது. எனக்கே பார்த்திங்கன்னா பசங்க பிறந்துட்டாங்க, இனிமேல் காலேஜ் சேர்ந்துருவாங்க, அப்படி ஸ்டேஜ் போய்கிட்டு இருக்குது. சர்வசாதாரணமாக நாட்கள் வந்து கடந்து போகுது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்படி நம்ம ஒரு சேவிங்ஸ் பண்ணும்போது இது நம்ம லைஃப்பில் வந்து நம்ம வந்து மற்றதை பற்றி கவலைப்படாமல், சரிப்பா நான் என்னிட்ட இவ்வளோ அமௌண்ட் எனக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ரிலாக்ஸாக இருக்கலாம். நம்ம எதிர்காலத்தை பற்றி பயப்படாமல். கண்டிப்பாக வந்து எதிர்காலத்தை பற்றின பயம் இருந்துச்சு, இல்லை உங்களுக்கு பெண் பிள்ளை இல்லை ஆண் பிள்ளைகள் இருக்கும்போது அதுகளுக்கு நீங்கள் சேர்க்க நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. உங்களுக்கு லோ ப்ரீமியம் ஹை போனஸில் நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நான் ஏதாச்சும் வந்து பேசுகிறது பிடிக்கல, இல்லை ஏதாச்சும் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக நான் அதை எடுத்துப்பேன். ஏன்னா வந்து அதிகமான வியூஸ் போயும் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகாதது எனக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஏதோ பிடிக்கல மக்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லும்போது நான் மாற்றிப்பேன். நானும் ரீச் ஆக அது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக நம்ம சேனலை ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.